அந்த போராட்டத்தின் காரணமாக அந்த பனையேறும் தொழிலாளர்களுடைய ஒட்டுமொத்த வாக்குகளும் அவர் பின்புறம் செல்லும் ஒரு சூழல் ஏற்பட்ட ஒரு சூழலில் இதே கல்லிறக்கும் போராட்டத்தை முன்னின்று நடத்திய திரு Eranavur Narayanan அவர் இந்த ஒரு வாக்குகள் திசை திரும்பும் என்று ஒரு எண்ணம் வந்தபோது செந்தமிழர் சீமானுக்கு எதிராக ஒரு முத்துரமேஷ் நாடார் வந்து அதுக்கு எதிராக வந்து யாரோ ஒருவர் பதிவு செய்த பதிவினை அதை எடுத்து போட்டு விட்டேன்.
ம்.
இந்த பதிவு நீங்க போட்டீங்க ரைட்டு, எந்த அடிப்படையில போட்டீங்க அப்படின்னு கேட்டோம். அவருடைய புகைப்படத்தை செருப்பால் அடித்தார்கள், கற்களை வைத்து எறிந்தார்கள், கடுமையான பதட்டத்தை உருவாக்கி இருக்கிறார்கள்.
ஆமா.
இதே சூழலில் அவர்கள் அந்த வீட்டில் இருந்திருந்தால் நான்கு படுகொலைகள் இருந்திருக்கும்.
ம்.
இன்னைக்கு எங்க பார்த்தாலும் கருப்பட்டி காப்பி அப்படிங்கிற ஒரு சூழல், எங்க எங்க திரும்பினாலும் சரி, எந்த ஊருக்கு போனாலும் சரி, இதையெல்லாம் உணர்ந்துதான் செந்தமிழர் சீமான் அண்ணன் அவர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்தார்கள்.
ம்.
தொழிலாளர் எல்லாமே சாதாரணமா வந்து பணம் எண்ணணும் அப்படின்னா கை வலிக்குன்னு சொல்லி மிஷினை போட்டு எண்ணுறாங்க, மாடிப்படி எழுதுனா லிப்ட் போட்டு ஏறுறாங்க. ஆனா ஒரு பனை தொழிலாளி உடல் வலுவை பொறுத்து மேலே ஏறுறாங்க. உடல் வளம் குறைஞ்சு போச்சுன்னா அவங்க வேற தொழில் கிடையாது. அப்பேற்பட்ட சூழலில் இந்த தொழில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று முன்மாதிரியாக தான் அந்த கட்டையெல்லாம் கட்டி ஏறினாங்க.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட இருந்து பேச போறோம். குறிப்பா திரு சீமான் அவர்களோட அந்த கல்லிறக்கும் போராட்டம் குறித்து தான். அந்த போராட்டம் பத்தி சொல்லுங்க. உங்-, உங்களுக்கு அதை பத்தி தெரிய வந்துச்சா, இல்ல எப்போ உங்களுக்கு தெரிய வந்துச்சு, எப்போ வந்து அவர் மரம் ஏற போறாரு தெரிய வந்துச்சு, அதை குறித்து ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
செந்தமிழர் சீமான் அவர்கள் தமிழர்களின் பண்பாட்டு தொழில்களை முன்னிலைப்படுத்தும் ஒரு மிக மகத்தான ஒரு சூழலை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஏற்படுத்திய விழிப்புணர்ச்சியின் காரணமாக தான் இந்த அமெரிக்காவில் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் கூட இங்கே வந்து விவசாயமோ கால்நடை தொழிலோ எல்லாமே பண்ணிட்டு வர்றாங்க. ஒரு மாறுபட்ட சிந்தனையை உருவாக்கி ஒரு புரட்சியை செய்தவர் செந்தமிழர் சீமான் என்பது மாறுபட்ட கருத்து இல்லை. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் கருப்பட்டி காப்பி அப்படிங்கிற ஒரு சூழல், எங்க எங்க திரும்பினாலும் சரி, எந்த ஊருக்கு போனாலும் சரி.
ம்.
ஏன் அந்த கருப்பட்டிங்கிறது வந்துச்சு? உடல் நலம், உடல் நலத்தை பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மகத்தான சத்துக்கள் பி டுவெல் பி டுவெல்ல இருந்து எல்லா விதமான சத்துக்களும் அதில் அடங்கி இருக்கிறது. இதையெல்லாம் உணர்ந்துதான் செந்தமிழர் சீமான் அண்ணன் அவர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்தார்கள்.
ம்.
பதினி என்பது இந்த கருப்பட்டியை பதினீரில் இருந்துதான் ஒரு காட்சி தான் உருவாக்க வேண்டும். ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை சமூக மக்கள் உல உடல் நலத்தை உருவாக்கக்கூடிய இந்த ஒரு பானத்தை பெரிய அளவில் கருப்பட்டியை விழிப்புணர்வு வந்துருச்சு.
ஆமா.
ஆனா பதினியை வந்து கொண்டு வரணுங்கிற ஒரு அடிப்படையில நல்ல நோக்கத்துல இன்னைக்கு தொழிலாளர் எல்லாமே சாதாரணமா வந்து பணம் எண்ணணும் அப்படின்னா கை வலிக்குன்னு சொல்லி மிஷினை போட்டு எண்ணுறாங்க, மாடிப்படி எழுதுனா கால் வலிக்குன்னு சொல்லி
ம். ம்.
லிஃப்ட்.
படிக்கட்டு லிஃப்ட் போட்டு ஏறுறாங்க. ஆனா ஒரு பனை தொழிலாளி தன் நெஞ்சுரம் எங்க அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் சிராய்ப்பு இதாக இருக்கும்.
ம்.
உடல் வலுவை பொறுத்து மேலே ஏறுறாங்க. உடல் வளம் குறைஞ்சு போச்சுன்னா அவங்க வேற தொழில் கிடையாது. அவங்க என்ன பண்ணணும், பனை ஏறி தான் இது பண்ணணும். அப்பேற்பட்ட சூழலில் இந்த தொழில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று முன்மாதிரியாக தான் அந்த கட்டையெல்லாம் கட்டி ஏறினாங்க. பனை ஏறக்கூடிய வலுவும் வல்லமையும் திறமையும் அவருக்கு இருக்கிறது.
ம், ம்.
ஒரு இது பண்ணணும், மிஷின்ல கொண்டு வரணும், எல்லாத்தையும் கொண்டு வரணுங்கிற ஒரு விழிப்புணர்வு, நம்ம இந்த மாதிரி பண்ணாதான் அடுத்து ஒரு இது வரும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில அவங்க பண்ணாங்க. இந்த பதிநீர் வந்து பது பதிநீர் என்றால் பதி என்றால் அரசன் அல்லது இறைவன் என்று பொருள், நீர் என்றால் அமிர்தம்.
ம்.
இந்த இறைவனுடைய அமிர்தம் என்பதுதான் பதிநீருக்கு உள்ள பொருளார்ந்த சொல்லடக்கம்.
ஓ.
இதை ஏன் இவ்வளவு உயர்வா சொல்றாங்க? கடவுளோட அமிர்தம், கடவுளோட இது, பத்திரகாளி பணம்பால் தாய் குடித்த பிள்ளைகள் சான்றோர்கள் என்றெல்லாம் வரலாறு இருக்கிறது. ஏன்னா அவ்வளவு சத்து, தாய்ப்பாலுக்கு இணையான ஒரு உணவு ப அந்த பதினியை இறக்குறதுக்கு விழிப்புணர்வை கொண்டு வருவதற்கு செந்தமிழர் சீமான் அவர்கள் அந்த போராட்டத்தை முன்னெடுத்தார்கள்.
ம், ம்.
அந்த போராட்டத்தின் காரணமாக அந்த பனையேறும் தொழிலாளர்களுடைய ஒட்டுமொத்த வாக்குகளும் அவர் பின்புறம் செல்லும் ஒரு சூழல் ஏற்பட்ட ஒரு சூழலில் பல போராட்டங்களை இதே கல்லிறக்கும் போராட்டத்தை முன்னின்று நடத்திய திரு Eranavur Narayanan அவர்கள் தமிழகம் முழுவதும் பல போராட்டத்தை நடத்தியிருக்காங்க.
ம், ம். ஆமா.
சேலத்துல ஒரு பெரிய போராட்டம் நடத்தியிருக்காங்க. வீரபாண்டி ஆறுமுகத்தை வச்சு ஒரு பெரிய சேலத்திலேயே நடத்துறாங்க. கலெக்டர் ஆஃபீஸ்ல இங்கே Chennai யில வச்சு நடத்தியிருக்காங்க. இவ்வளவு போராட்டங்களை நடத்தி கல்லிறக்கும் போராட்டத்திற்கு ஆதரவான நிலைப்பாடை எடுத்த திரு Eranavur Narayanan அவர்கள் இந்த ஒரு வாக்குகள் திசை திரும்பும் என்று ஒரு எண்ணம் வந்தபோது செந்தமிழர் சீமானுக்கு எதிராக ஒரு அறிக்கை விடுறாரு.
ஆமா, அவர் வந்து அறிக்கை விட்டிருந்தாரு. பிளஸ் அது அது குறித்து வந்து பாத்தீங்கன்னா திரு முத்துரமேஷ் நாடார் அவரோட வீட்டுக்கிட்ட, அதுதான் மிகப்பெரிய பொருளா பார்க்கப்பட்டுச்சு.
ஆஹ்
அவர் வீட்டுக்கிட்ட போயிட்டு செருப்பால ஒரு புகைப்படத்தை அடிக்கிறது அந்த மாதிரி சொல்லிட்டு இவ்வளோ போராட்டம் நடத்தின ஒருத்தர் இப்ப அவர் அது சம்பந்தமா குறிப்பா பார்த்தா அவர் வந்து இதை பாராட்டி இருக்கணும், இதுக்கு வந்து நானும் போயிருக்கலாம் அப்படின்றதோ இல்ல அடுத்த போராட்டத்துக்கு நானும் போறேன் அப்படின்ற ஒரு சப்போர்ட் பண்ற ஒரு போஸ்டரா இருக்கணும். கடைசியில பாத்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டா மாறிடுச்சு. இது எல்லாருக்குமே அரசியல் பா தெரிஞ்சவங்க இல்லைன்னா வந்து பணியேறிகளா இருக்கட்டும் இல்ல மக்களா இருக்கட்டும் எல்லாருக்குமே இது ஒரு அப்படியே ஆப்போசிட்டா இருக்கே, அப்படியே எதிர்மாறா இருக்கே அப்படின்ற ஒரு ஆச்சரியத்தை கொடுத்துச்சு, ஒரு கவலையும் கொடுத்துச்சு. இது குறித்து சொல்லுங்க சார்.
இது வந்து அவர் அறிக்கை கொடுத்தாரு. உடனே முத்துரமேஷ் நாடார் வந்து அதுக்கு எதிராக வந்து யாரோ ஒருவர் பதிவு செய்த பதிவினை
ம். ம். ம்.
நாங்க விசாரித்ததுல அவர் நான் கோபத்துல எடுத்து போட்டேன், அந்த யாரோ ஒருவர் பதிவு செய்த பதிவு அதை எடுத்து போட்டு விட்டேன். அப்ப அதை எந்த அடிப்படையில போட்டீங்க நீங்க, இந்த பதிவு நீங்க போட்டீங்க ரைட்டு, எந்த அடிப்படையில போட்டீங்க அப்படின்னு கேட்டோம்.
ம். ம்.
கேட்ட உடனே இல்லை, அந்த காலத்துல வந்த நாளேடுகள் இதில் வந்த தகவல்களின் அடிப்படையில் அது உண்மை என்று தெரிந்துதான் போட்டேன் அப்படின்னாரு.
ஓகே.
நாங்கள் என்ன சொன்னோம்னா, பொதுத்தளத்தில் அந்த மாதிரி ஒரு தனிப்பட்ட நபரை விமர்சனம் பண்ணுறதுங்கிறது தவறு, எங்களோட அமைப்பு சார்பாக நான் அதை எதிர்ப்பு தெரிவிக்கிறேன் அப்படிங்கிறத பதிவு பண்ணிட்டு, அதே நேரத்தில் இது கருத்து சுதந்திரம் வந்து எல்லாருக்குமே இருக்கு.
ம். ம். ம்.
இந்த காலத்துல இணையதளம் வந்து பெரிய அளவுல வளர்ந்துருக்கு.
ஆமா.
உலகம் பூரா அமெரிக்க அதிபரை ட்ரம்ப்ல இருந்து, இந்திய பிரதமர் மோடியில இருந்து, எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தியில இருந்து தமிழக முதல்வரை வரைக்கும் எல்லாத்தையுமே விமர்சனம் பண்ணி பதிவு போடுறாங்க.
ம்.
கருத்து சுதந்திரம் வந்து எல்லாத்துக்கும் உண்டு.
ம்.
இந்த கருத்து சுதந்திரம் அடிப்படையில் போட்டால் இவர்கள் இவர்களுடைய ஆதரவாளர்கள் என்ன செய்திருக்க வேண்டும் என்றால், இணையதளத்தில் கருத்து ரீதியாக மோதலை நிகழ்த்தி இருக்க வேண்டும்.
கருத்து ரீதியா மோடி. ம்.
ஆனால் அவர் வீட்டிற்கு, அதுவும் Chennai மாநகரில் பட்ட பகலில் ஒரு இருநூறு முந்நூறு பேர் ஆயுதங்களுடன் சென்றதாக சொல்லுகிறார்கள். நான் அதுக்கு ஆதாரம் இருக்கான்னு ஆதாரத்தை நிரூபிக்க தயார் என்று தமிழ்நாடு நாடார் சங்க நிர்வாகிகள் தெரிவித்திருக்கிறார்கள்.
ம்.
ப பட்ட பகலில் சென்று, அதுவும் ஒரு காம்பவுண்ட் வாலுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு பதினேழு வீடு இருக்கு. பதினேழு வீட்டுக்குள்ள ம்
ஆமா, நாங்களும் அந்த வீடியோ பார்த்தோம். ஃபுல்லா வில்லாவா ஒரு அபார்ட்மெண்டா எல்லாரும் இருக்கிறது.
வில்லா அதுக்குள்ள உள் புகுந்து அவருடைய புகைப்படத்தை செருப்பால் அடித்தார்கள், கற்களை வைத்து எறிந்தார்கள், கடுமையான பதட்டத்தை உருவாக்கி இருக்கிறார்கள்.
ம். ஆமா.
இதே சூழலில் அவர்கள் அந்த வீட்டில் இருந்திருந்தால் நான்கு படுகொலைகள் இருந்திருக்கும்.
ம். அந்த அளவுக்கு போயிருக்கும்னு நினைக்கிறேன்.
அந்த அளவுக்கு போயிருக்கும் கண்டிப்பா.
ஏன்னா மக்கள் பார்த்த எல்லாருக்குமே அது என்னவா இருந்துச்சுன்னா ஒரு போராட்டம் அப்படின்ற மாதிரிதான் தெரிஞ்சுச்சு.
வீட்டுக்குள்ள போராட்டம்னா காம்பவுண்டுக்கு வெளியே நடத்துவாங்க.
ம்.
போராட்டம் நடத்துவது என்றால் அரசிடம் உரிய அனுமதி பெற்று, போலீசாரிடம் உரிய அனுமதி பெற்று, அவங்க இருக்கிற இடத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் அடி தள்ளி தான் நடத்தணும்.
ம்.
அவங்க வீட்டுக்கு போய் பண்ண மாட்டாங்க போராட்டம்.
ம்.
அனுமதி பெற்று நடந்த போராட்டம் அல்ல.
ம். ம்.
இப்ப ஒரு ம்
இல்ல, அனுமதி பெற்று நடக்கல அப்படின்றதுக்காக ஒரு கொலையே நடந்திருக்கும் அப்படின்றது சொல்றது ஒரு மிகைப்படுத்துற மாதிரி இல்லையா?
ஆமா, வீட்டுக்கு போய் மிகைப்படுத்துற மாதிரி இல்லை. அந்த வீடியோ பாருங்க நீங்க.
ம்.
நான் வந்து எதையுமே நிகழ்வுகளை மட்டும்தான் நான் சொல்றேன், நிகழ்வுகள் மட்டுமே சொல்கிறேன்.
ம்.
ஒரு புகைப்படத்தை வன்மத்துடன் செருப்பால் அடிக்கக்கூடியவர்கள் நேரில் பார்த்தால் என்ன செய்வார்கள்? அவங்க பார்வைக்கு விட்டுறாத.
ம். ம்.
புகைப்படத்தை செருப்பால் அடிக்கக்கூடிய வெறியில் செல்பவர்கள் நேரில் பார்த்தால் என்ன நடந்திருக்கும்? அப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்திருந்தால் தமிழக அரசுக்கு பெரிய ஒரு நெருக்கடியை உருவாக்கி இருக்கும். தமிழக காவல்துறைக்கும் பெரிய ஒரு நெருக்கடியை உருவாக்கி இருக்கும்.
ம்.
காவல்துறையினர் மிக விழிப்புணர்வுடன் செயல்பட்டு மிக திறமையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மேல் பழி சொல் வந்துவிடும்.
ம்.
இவங்க போனா நீங்க அந்த வீடியோ பாருங்க, நீங்க அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுசா தெரியும் அவங்க என்ன ஒரு ஆக்ரோஷத்துல.
பார்த்தேன் பார்த்தேன். ம்.
நான் அதை கூட கேட்டேன், நீங்க அது பணவாரிய தலைவர் தான் அனுப்புனாருன்னு எப்படி சொன்னீங்க, எப்படி நீங்க சொல்றீங்க அப்படின்னு.
ம். ம்.
நான் சம்பவம் நடந்து அடுத்த நாள் தான் போய் பார்த்தேன். போய் கேட்டப்ப அவர் தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் திரு முத்துரமேஷ் நாடார், அதற்கான ஆதாரங்கள் என்னிடம் இருக்கின்றன, பாப்பாத்தி டிராவல்ஸ் என்ற டிராவல்ஸில் இருந்து வண்டிகள் வந்திருக்கின்றன, இந்த வண்டி நம்பரு போட்டோ எல்லாத்தையும் காமிச்சாங்க.
ம்.
இதை தேவைப்பட்டால் உளவுத்துறையினரிடமோ போலீஸ் காவல்துறையினரிடமோ தமிழக முதல்வரிடமோ டிஜிபியிடமோ சமர்ப்பிக்க தயாராக இருக்கிறோம். ஒரு அரசு பதவி, உயர் பதவியில் இருந்து கொண்டு, இப்போ சமீபத்தில் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, பத்து நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, ஒரு எம்எல்ஏவும் ஒரு ஏடிஜிபி அவர்களும் அரசு பதவியில் இருந்து கொண்டு தனது பதவியை தவறாக பயன்படுத்தினார்கள் என்று உயர் நீதிமன்றம் அவர்கள் மீது பல குற்றச்சாட்டுகளை வைத்து வழக்குகள் பதிவிந்திருக்கின்றன.
ம். ஒரு நியூஸ் பார்த்தோம். வழக்கு போட்டு. ம்.
அப்படி இருக்கக்கூடிய சூழலில் ஒரு அரசு பதவி, மத்திய அமைச்சருக்கு இணையான பதவி வாரிய தலைவர் பதவி, அந்த வாரிய தலைவர் பதவியில் இருந்து கொண்டு செயல்படுவது நியாயமானதானா என்று அனைத்து தமிழக மக்களின் பார்வைக்கே விட்டு விடுகிறேன்.
ம், ம். ஓகே.
அதே நேரத்தில் ஒரு அரசு அதிகாரி, வட்டாட்சியர், தாசில்தார் வந்தால் கூட நமது வீட்டிற்குள் நுழைய வேண்டும் என்றால் நம்ம அனுமதி இல்லாமல் நுழையக்கூடாது.
ஆமா.
இது சட்டம், ட்ரெஸ்பாசிங் கேஸ்.
ம். ம், ம்.
ஆனால் இருநூறு பேர் பொத்தம் பொது ப பட்ட பகலில் காம்பவுண்டு உள்ள நுழைஞ்சிருக்காங்க. அது ட்ரெஸ்பாசிங் கேஸ் தான். அது சட்டம்.
ம். ஆனா வீடியோல இருநூறு பேர் இருந்த மாதிரி தெரியலையே.
வீட்டு உள்ள இல்லை.
பெண்கள் நிறைய பேர் இருந்தாங்க. அந்த வீடியோல பார்க்கும்போது பெண்கள் நிறைய பேர் இருந்தாங்க.
ஆமா, ம்
இருந்ததுமே பெண்கள் தான் அதிகமா இருந்தாங்க. அந்த புகைப்படத்தை வந்து இது பண்ணது எல்லாமே இருந்தாங்க.
ஆண்கள் இருக்காங்க, நிறைய இருக்காங்க, ஆண்கள் நிறைய இருக்காங்க. பொறுமையா வீடியோ எடு, எல்லாம் எடு, அந்த குரல்லாம் கேட்டிருக்கோம், வாய்ஸ் கேட்டிருக்கோம், வாய்ஸ் கேட்டிருக்கோம்
ஆமா, பார்த்தோம். அது எப்படி இவ்வளவு பெரிய இதுவா ஆகியிருக்கும்ன்றது எப்படி நீங்க சொல்றீங்க? என்னை பொறுத்த வரைக்கும் அது மிகைப்படுத்துற மாதிரிதான் தெரியுது. பிளஸ் அவர் தான் செஞ்சாரு, அவர் தான் வந்து வண்டி எல்லாம் அனுப்பி விட்டாங்க அப்படின்றது எப்படி தெரிய வந்துச்சு?
அப்படிங்கிறத தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் அவர்கள் ஆதாரத்துடன் சமர்ப்பிக்க, இது என்னோட கருத்து இல்லை, இது என்னோட கருத்தோ எங்களோட அமைப்போட கருத்தோ கிடையாது.
ஓகே. ம், ம். ம்.
தமிழ்நாடு நாடார் சங்கத்தினுடைய கருத்து. அந்த கருத்தை பதிவு செய்ய வேண்டிய கட்டாயம். இப்ப ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இது இப்படித்தான் நடந்திருக்கு அப்படிங்கிறது நான் யாரு மேலேயும் பழி சொல்ல விரும்பல.
ம். ம், ம்.
ஆனா ஆதாரத்தை அவங்க தயார் தர தயாரா இருக்காங்க.
ஓகே.
இது என்னோட குற்றச்சாட்டு இல்லை, எங்களோட அமைப்போட குற்றச்சாட்டு இல்லை.
ம், ம், ம். புரியுது.
அவங்க வந்து அந்த ஆதாரத்தை தர நாங்க தயாரா இருக்கோம் அப்படிங்கிறது சொல்றாங்க.
ம்.
ஒரு படத்தை செருப்பை வைத்து அடிக்கிறாங்க, அந்த படத்தை செருப்பை வைத்து அடிக்கிறாங்க, காம்பவுண்டை இது பண்றாங்க, இது பண்றாங்க.
ஆமா.
படத்தின் மீது அவ்வளவு வன்மம் இருக்கும்போது நேரில் பார்த்தால் எப்படி இருப்பார்கள்? அதுதான் என்னோட கேள்வி.
ஒருவேளை அவர் வீட்டுல இல்லைன்னு தெரிஞ்சுதான் வந்திருப்பாங்களோ, சும்மா போய் போராட்டம் நடத்திட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி.
போராட்டம் நடத்துனா ரோட்டுக்கு வெளியில நிக்கணும், காம்பவுண்டுக்குள்ள வர வேண்டியது இல்லைல்ல.
ம்.
போராட்ட மரபு என்ன? எந்த ஒரு போராட்டமாக இருந்தாலும் வெளியிலிருந்து நூறு அடி தூரத்திலோ இருநூறு அடி தூரத்திலோ நின்று கோஷம் போடுங்க, இது பண்ணுங்க, அனுமதி பெற்று செல்லுங்கள்.
ஆமா. ம், ம்.
சட்டத்தில் எல்லா ஜனநாயக உரிமையும் இருக்கின்றன. அது ஆளுங்கட்சி தான் இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல் ஏற்பட்டால் ஆளுங்கட்சிக்கு ஒரு பெரிய பின்னடைவு ஏற்படும். ஆளுங்கட்சி மீது சட்ட ஒழுங்கு பிரச்சனையில் ஏதாவது ஒரு நாளைக்கு த ஒரு தவறு நடந்திருந்தால் பழி விழுந்திருக்கும், எல்லாரும் கேள்வி கேட்பாங்க.
ம்.
இப்ப இன்னைக்கு உள்ள சூழல்லையே பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அவர்கள் கண்டித்திருக்கிறார்கள் இந்த தாக்குதலை.
ஆமா.
அண்ணன் செந்தமிழர் சீமான் அவர்கள் நேரடியாக இல்லத்திற்கு வந்து அறிக்கைகள் விடுத்திருக்கிறார்கள்.
வந்தா. ம்.
தேவர் இயக்க திருமாறன் திருமாறன் ஜி அவர்கள் அறிக்கை கொடுத்திருக்கிறார்கள்.
ம், ம்.
கோனார் சமுதாய தலைவர்கள் அறிக்கை விடுத்திருக்கிறார்கள். அனைத்து தமிழ் சமுதாய தலைவர்களும் அறிக்கை விட்டு இருக்கிறார்கள்.
ம்.
இது எதற்காக செஞ்சிருக்காங்க, ஏன் செஞ்சிருக்காங்க அப்படின்னா, பட்டிவீரம்பட்டி சவுந்தரபாண்டியனார் பிறந்த நாள் விழாவில் அவர் என்ன பண்ணார்னா, பட்டிவீரம்பட்டி சவுந்தரபாண்டியனார் வந்து அரிஜன மக்களுக்கு பஸ்ல வந்து ஏறுறதுக்கு அனுமதி தரமாட்டோம் என்று சொன்ன போது இவர் அந்த டிஸ்ட்ரிக்ட் மாஜிஸ்ட்ரேட் பவர்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு ஜில்லா போர்டு தலைவராக இருந்தாரு.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு சூழல் இருந்தால் உங்களோட லைசன்ஸை கேன்சல் பண்ணுவேன், உரிமத்தை பஸ் உரிமத்தை கேன்சல் பண்ணுவேன், அனைத்து மக்களுக்கும் சமம், அனைவரும் பேருந்தில் பயணிக்க ஒரு இதை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு மாபெரும் புரட்சியை செய்தவர் பட்டிவீரம்பட்டி சவுந்தரபாண்டியனார்.
ம். ம்.
அவருடைய பிறந்த நாள் விழாவில் தமிழகத்தில் மிக முக்கிய மூத்த பழுத்த அரசியல்வாதி டாக்டர் ராமதாஸ் அவர்கள் கலந்து கொண்டார்கள்.
ம்.
அந்த ஒரு விழாவை நடத்தினார்கள். அதேபோல் தமிழக இன்றைய முதல்வர் அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது பெருந்தலைவர் காமராஜர் இல்லத்தில் நடந்த ஒரு விழாவில் அவரை வரவேற்று கொண்டு வந்து அந்த ஒரு விழாவில் நடத்தினார்கள்.
ஓகே.
அது ஒன்று.
ம்.
அதேபோல் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை வைத்து ஒரு பெரிய ஒரு விழா ஒன்றை நடத்தினார்கள். அதேபோல் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் திரு அண்ணாமலை அவர்களை வைத்து ஒரு பெரிய விழாவை நடத்தினார்கள்.
ம்.
இதோட நோக்கம் என்னன்னா, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாரும் சண்டை போட்டுக்கிட்டு கோர்ட்டு கேஸு அது இதுன்னு சமுதாய இதுல நடந்துகிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
அந்த இதெல்லாம் மாறணும், தமிழ் சமூகம் ஒன்றுமே இணைய வேண்டும்.
ம்.
செந்தமிழர் சீமான் அவர்கள் விதைத்த விதைகள் இன்று தமிழகம் முழுவதும் அனைத்து சமுதாய மக்களிடமும் அனைத்து சமுதாய இளைஞர்களிடமும் விருட்சமாக வளர்ந்து கொண்டிருக்கின்றன.
ம்.
அனைத்து சமுதாய மக்களும் நாம் முன்னேற வேண்டும், நாம் தமிழ் சமூகத்தை ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்று முயன்று வந்து கொண்டிருக்கிறார். அந்த வழியில் இவர் சென்றதனால்தான் இவரது வளர்ச்சியை பிடிக்காமல் இவரது வளர்ச்சியை பிடிக்காமல் இது போன்ற சம்பவங்கள் நடந்திருக்கின்றன.
ஓகே.
இதற்கு வந்து நான் என்ன சொல்லுவேன்னா, ஆஹ் சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் எர்ணாவூர் நாராயணன் அவர்கள் கண்டிப்பாக அவர்கள் செய்திருக்க மாட்டார்கள். ஆனால் அவர்களை யாரோ தூண்டி இருக்கிறார்கள்.
ம். ஓகே.
அவர்களுக்கு வழி நடத்தக்கூடியவர்கள்
யாரா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது அவங்க தான். ஏன்னா ஒரு ஆளுங்கட்சியில இருக்கிறவங்க ஆளுங்கட்சிக்கு வாக்குகளை சிதறு பண்ண எந்த ஒரு செயல்பாட்டையும் செய்ய மாட்டாங்க.
ம்.
இப்ப முத்துரமேசு நாடார் இருக்காருன்னா நாடார் சமுதாயத்துல ஒரு கணிசமான வாக்கு இளைஞர்களிடையே ஒண்ணும் இல்லை, ஒரு இணையதளத்தை எடுத்து காட்டுறேன், தமிழ்நாடு நாடார் சங்கம்னு ஐடி இருக்கு, கிட்டத்தட்ட ஃபாலோவர்ஸ் முப்பத்தி ஏழாயிரம் பேர்.
இருக்கும். ம்.
இதே மாதிரி நாலு ஐடி இருக்கு, கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருக்கு அவரை ஃபாலோ பண்ற ஆட்கள் இருக்காங்க.
ம். ஓகே.
ஒரு சாதாரண ஆளுக்கு ஒரு லட்சம் பேர் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அந்த ஒரு லட்சம் பேர் ஒரு சின்ன ஒரு விஷயத்தை தட்டி விட்டா அடுத்த செகண்டே எல்லாம் விரிவா போய் பரவக்கூடிய ஒரு வல்லமையை படைத்தவர்கள் அவர்கள், எந்த செய்தியை படைத்தாலும். அப்ப அப்படி இருக்கிறப்ப இவரு ஒரு நாடார் சமுதாயத்துல ஒரு முக்கிய மிக மூத்த தலைவர் எவ்வளவோ நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்கிறார், அதெல்லாம் கருத்து வேறுபாடு எனக்கு கிடையாது, அது போல குற்றச்சாட்டு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்பேற்பட்ட ஒரு தலைவர் ஆளுங்கட்சிக்கு வலு சேர்க்கும் விதமாக இவர்களை ஒன்று சேர்த்து ஆளுங்கட்சி கூட்டணிக்கு கொண்டு வர முயற்சிக்க வேண்டுமே தவிர ஆளுங்கட்சி வாக்கு வங்கி சிதறடிக்கும் நோக்கத்துடன் எதற்காக செயல்படுகிறார் என்று தெரியவில்லை.
ம்.
இல்லை அவரை செயல்படுத்த யாரும் எத்தனிக்கிறார்களா என்பது அவர் தான் முடிவு செய்யணும், அவர் தான் அதை பார்க்கணும்.
ஓகே.
வழி நடத்த தவறா வழி, ஆனா அவர் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது.
ம்.
ஒரு நல்ல மனிதர், ஒரு சமுதாயத்தில் மிக மூத்த ஒரு சமுதாயத்துக்காக எவ்வளவோ பண்ணியிருக்காங்க, எவ்வளவோ இது பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்துல இப்படி நடந்திருக்க கூடாது என்பதுதான், இப்படி நடந்தது உண்மையான கண்டனத்துக்குரியது என்பது எங்களுடைய குற்றச்சாட்டு.
ஓகே. நான் இப்போ அவரு பேசும்போது அதான் அந்த அந்த வீடியோ பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு அத்தனை பேர் வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி இப்போ பனைக்காக வந்து சீமான் அவர்கள் போராட்டம் நடத்துறாங்க, அதுக்காக வந்து திரு முத்துரமேஷ் அவர் வந்து சப்போர்ட் பண்றாரு அப்படின்னு பார்க்கும்போது அவர் பெருமைதானே பண்ண. என்னதான் பின்புலங்கள் நிறைய பேர் சொன்னாலும் கூப்பிட்டு கிட்டத்தட்ட என்னைய கேட்டா கூப்பிட்டு பேசியிருக்கணும், நல்லது நல்லது பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
என்னை
போராட்டம் போறது வந்து சீமான் நோக்கி நிறைய பேர் வராங்க, அவருக்காக வந்து இளைஞர்கள் வந்து நிறைய பேர் வந்து வாக்களிப்பாங்க, அது வந்து திரு முத்துரமேஷ் அவர்கள் மூலமா நடந்துடும்ன்ற ஒரு பயத்துல நடந்ததா?
அதுதான் இது என்ன பண்ணியிருக்கணும்னா, ஒரு ராஜதந்திர ரீதியாக திரு முத்துரமேஷ் நாடார் அவர்களை வரவேற்று ஒரு பாராட்டை செய்து, நானும் அதற்கு உதவ தர தயாராக இருக்கிறேன், அரசிடம் உங்களுடைய கோரிக்கையை முன்வைக்க தயாராக இருக்கிறேன் என்று முதல்வரிடம் அழைத்து சென்றிருக்க வேண்டும்.
ம். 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 ம்.
அதுதான் சரியான வாக்கு விகிதத்தை சேர்க்கக்கூடிய ஒரு இது.
ஓகே.
ஆனால் இதுல என்னன்னா, இது மட்டும் இல்லை,
ம்.
திரு எர்ணாவூர் நாராயணன் சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் அவர்கள் நாடார் மகாஜன சங்க தேர்தலிலே அண்ணன் கரிகோல் ராஜா அவர்களுக்கு ஒரு கணிசமான வாக்கு வங்கி இருக்கிறது. அவருக்கு எதிராக திரு என் ஆர் தனபாலன் அவர்களை நிறுத்தி பிளவுபடுத்த பார்த்தார்கள்.
ஓகே. ம்.
அதேபோல் நெல்லை தூத்துக்குடி நாடார் சங்க தேர்தலிலும் சில பிளவுகளை உருவாக்க முயற்சிக்கிறார்கள். ஒரு அரசு பதவியில் இருந்து கொண்டு இது போன்ற ஒரு செயல்களில் ஈடுபடுவது என்பது சட்ட ரீதியாக ஏற்புடையதல்ல, அது நியாயமானதும் அல்ல. அதே நேரத்திலே என் ஆர் தனபாலன் அவர்கள் பெரம்பூர் தொகுதியிலே இரண்டு முறை இருந்தபோது அவருக்கு எதிராக இவர் வேலை செய்தார்.
ம். ம்.
இதெல்லாம் நான் சொல்றதெல்லாம் நிகழ்வு, நடந்த நிகழ்வு, குற்றச்சாட்டு கிடையாது, நிகழ்வு, நிகழ்வுகளை சொல்கிறேன், குற்றச்சாட்டு வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
இது போன்ற செயல்களில் ஒரு மாறுபட்ட சிந்தனையோடு செயல்படுவது ஏன், அவரை யாரும் தவறாக வழி நடத்துகிறார்களா என்ற சந்தேகம், ஆளுங்கட்சியில் இருந்து கொண்டு ஆளுங்கட்சிக்கு எதிராக செயல்பட வைக்கக்கூடிய சூழலில் தூண்டுகிறார்களா என்று சந்தேகம் எழுகிறது.
ஓகே ஓகே சார். இது குறித்து இந்த போராட்டம் நடத்தி இருக்காங்க, ஒரு தாக்குதலுக்குரிய ஒரு விஷயம் நடந்திருக்குன்றது குறித்து திரு முத்துரமேஷ் அவர்கிட்ட நீங்க பேசுனீங்களா? அவரு அவரோட மனநிலை குறித்து என்ன சொன்னாங்க, அது குறித்து?
அவரது இல்லத்திற்கு நேரடி நேரடியாக சென்று அண்ணன் செந்தமிழர் சீமான் அவர்கள் வந்த அன்றே நானும் சென்றேன்.
ம்.
அண்ணன் செந்தமிழர் சீமான் அவர்களையும் சந்தித்தேன்.
ம்.
அவர்கள் பேட்டியை கொடுக்கும்போது உடன் இருந்தேன். பின்பு காவல் நிலையத்திற்கு புகார் மனு அளிக்க நானும் சென்றிருந்தேன். எல்லாம் கொடுத்தோம்.
அவர் மிகவும் பதட்டமாக மிகவும் ஒரு சூழலில் காணப்பட்டார்.
ம்.
இந்த மாதிரி ஒரு சம்பவம் நிகழ்ந்துருச்சு. ஒவ்வொரு வீட்லையும் கதவை தட்டி தட்டி சொல்லியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா ஒரு பெரிய நாங்கள்லாம் தென்னகத்தில் ஒரு பிதாமகனராக கருதக்கூடிய ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர், மிகப்பெரிய ஒரு ஆற்றலாக நாடார் சமுதாயத்தின் ஆற்றலாக கருதக்கூடிய ஒருவரை பற்றி இழிவாக கோஷங்களை எழுப்பியிருக்கிறார்.
ஓகே. ம். ம். ஓகே.
அதை வன்மையாக கண்டிக்கிறோம்.
ம்.
அது போன்ற கோஷங்கள்லாம் தேவையில்லை. இவங்க இவங்க முத்துரமேச நாடாருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னா எதிர்ப்பு தெரிவிங்க.
ம். ம்.
நீங்க நூறு அடி கேட்டுக்கு வெளியே தண்ணி நில்லுங்க, அதுக்கு உரிமை இருக்கு.
ம்.
நீங்க காம்பவுண்டுக்கு வெளியே நில்லுங்க, எல்லாம் இது பண்ணுங்க பண்ணுங்க, அனுமதி பெற்று போங்க. அரசு அனுமதி பெற்று இப்போ காவல்துறையினரிடம் அனுமதி பெற்று போங்க. இப்ப இது என்ன ஆகும்? எல்லா எதிர்கட்சிக்காரங்களும் இப்ப குரல் கொடுக்குறாங்க. இது யாருக்கு பேரிழுக்கு? தமிழக அரசுக்கும் தமிழக காவல்துறைக்கும் ஒரு இக்கட்டான நெருக்கடியான சூழலை ஆளுங்கட்சி கூட்டணியில் இருந்து கொண்டு உருவாக்குவது ஏன்? ஒரு சமூக பதட்டத்தை உருவாக்குவது ஏன் என்பதுதான் என்னுடைய கேள்வி.
ம்.
சென்னை தலைநகரிலே இப்படி நடக்குதுன்னா இப்ப ஆளுங்க எதிர்கட்சி எல்லாமே வந்து பாதுகாப்பு குறித்து ஒரு கேள்வி எழுப்பக்கூடிய சூழலில் இவர் ஏன் அரசுக்கு மேலும் அரசுக்கும் காவல்துறைக்கும் நெருக்கடி தரக்கூடிய விதத்தில் இப்படி செயல்பட்டார் என்பது மிக ஒரு கேள்விக்குறியான விஷயமாக இருக்கு. இப்ப ஆளுங்கட்சியில இருக்காங்க, அனுமதி பெற்று எங்க வேணாலும் இது பண்ணலாம். இப்ப இது அரசுக்கு காவல்துறைக்கு ஏன் இப்படி நெருக்கடி கொடுத்து இப்படி செயல்படுறாரு அப்படிங்கிறது அவருக்கு ஆலோசனை தரக்கூடியவர்கள் எதிர்கட்சிக்கு ஆதரவாக இருந்து செயல்படுகிறார்களா என்ற கேள்வி எழுகிறது.
ஓகே.
ஆமா, இல்ல அவரோட பதவிக்கு இதா இது பண்ணணும்னு அவர் கூட இருந்துகிட்டே சதி செயல் செய்யறாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஏன்னா நாங்கெல்லாம் ரொம்ப மதிக்கக்கூடிய ஒரு தலைவர், கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருட காலமாக சமுதாயத்துக்கு நல்ல ஒரு பணிகள் செய்திருக்கிறார், எந்த ஒரு இதுவும் கிடையாது.
ம்.
அதனால அவரை வந்து நாங்க எந்த ஒரு விதத்திலையும் குற்றச்சாட்டு சொல்ல, யாரோ தவறா வழி நடத்துறாங்க வழி நடத்துறாங்க
அவரை வழிநடத்துறாங்க அப்படின்றதுதான். Okay sir. ஒருவேளை இது நாடார் சமூகத்துல இவரு மேலிடத்துல வந்துருவாங்களோ அப்படின்ற ஒரு இதுல அவரே பண்றாங்களா அப்படின்ற ஒரு நோக்கம் இருக்குதா? ஏன்னா ஒரு விசாரணை போதுன்னா எல்லா கட்டத்திலயும் விசாரிப்பாங்க.
அப்படி
சோ அப்படி யோசிச்சு பார்க்கும்போது திரு முத்துரமேஷ் அவர்கள் வந்து இந்த சமூகத்துல பெரிய இடத்துல வந்துருவாங்களோ நம்மளை தாண்டி அப்படின்ற ஒரு இதுல நடந்த ஒரு விஷயமா பாக்குறீங்களா?
அதாவது எப்படின்னா நாடார் சமுதாயத்துல பொதுச் செயலாளர் நாடார் மகாஜன பொதுச் செயலாளர் ஒரு பெரிய செல்வாக்கோட இருக்காரு.
ம். ம்.
ஆனா அவர் தேர்தலில் நிற்க மாட்டாரு.
ஓகே.
அடுத்து அண்ணன் ராக்கெட் ராஜா அவர்கள் இளைஞர்களிடம் ஒரு தனித்த செல்வாக்கு இருக்கிறது.
ம்.
அடுத்து ஆலங்குளம் தேர்தலில் நிற்கிறதா சொல்றாங்க, அவருக்கு ஒரு தனித்த செல்வாக்கு இருக்கு. அண்ணன் சுபாஷ் பண்ணையார் அவர்கள் திருச்செந்தூர் தொகுதி வெற்றி தோல்வியை நிரூபிக்கக்கூடிய ஒரு தூத்துக்குடி தொகுதி மாவட்டத்தில் ஒரு பெரிய ஒரு மக்கள் சக்தியோட இருக்காரு.
ம்.
Eranavur Narayanan அவர்களும் ஒரு சக்தியோடு இருக்கிறார்கள், இல்லை என்று சொல்லவில்லை.
ம்.
ஆனால் வளர்ந்து வரக்கூடிய ஒரு தலைவராக, எந்த குற்ற பின்னணியும் இல்லாத ஒரு தலைவராக முத்துரமேஷ் நாடார் வளர்ந்து கொண்டிருக்கிறார்.
ம். ஓகே.
அந்த வளர்ச்சி பிடிக்காத வேறு சிலர் திரு Eranavur Narayanan அவர்களிடம், பனைவாரிய தலைவர்களிடம் தவறாக சொல்லி அவரை திசை திருப்பி மடைமாற்றம் செய்கிறார்கள் என்பதே என்னுடைய குற்றச்சாட்டு.
Okay okay sir. இதோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா நீங்க வச்சிருக்கீங்க? இப்போ ஸ்டேஷன்ல போயிட்டு நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. இது குறித்து உங்க சமூகத்துல வந்து ஒரு தீர்வு கொண்டு வரதோ இல்லைன்னா ஸ்டேஷன்ல போலீஸ் கிட்ட என்னெல்லாம் சொல்லியிருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
காவல்துறையினரிடம் முறைப்படி புகார் அளி புகார் அளித்திருக்கிறோம்.
ம்.
அடுத்து வந்து தமிழக காவல்துறை தலைவரை சந்திக்க திட்டமிட்டு இருக்கிறோம்.
ம்.
அடுத்து தமிழக முதல்வரிடம் சந்திக்க நேரம் கேட்டிருக்கிறோம்.
ம். ஓகே.
அப்போது இந்த எந்தெந்த ஆவணங்களை முறையாக சமர்ப்பிக்க நாங்கள் தயாராக இருப்பதாக தமிழ்நாடு நாடார் சங்க நிர்வாகிகள் என்னிடம் தெரிவித்திருக்கிறார்கள், தலைவரும் தெரிவித்திருக்கிறார்கள்.
ம். ம்.
ஏன்னா அந்த ஆவணம்லாம் அவங்ககிட்ட தான் இருக்கு.
ம்.
நான் பார்த்துருக்கேன், நான் அவங்க காட்டின ஆவணத்தை பார்த்துருக்கேன்.
ஓகே. ஆ.
நான் எல்லாமே சொன்னது எல்லாமே எதுவுமே குற்றச்சாட்டு இல்லை, எல்லாமே நிகழ்வுகள்.
ம். ம்.
அதை வந்து தெளிவாக ப பதிவு செய்ய விரும்புகிறேன்.
Okay sir. So இது குறித்து நிறைய விஷயங்கள் எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்பவே ஆஹ் உருக்கமாகவும் இருந்துச்சு நீங்க சொன்ன விஷயங்களா இருக்கட்டும், பிளஸ் திரு முத்துரமேஷ் அவர்கள் என்ன ஃபீல் பண்ணாங்க அப்படின்ற நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார் நிகழ்ச்சியில் பங்கேற்று.
வணக்கம்.